அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அர்ச்சனாக்கா வந்து ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்து போயிருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 1 கோடி பேர் வந்து கூடிட்டாங்களாமா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபிங்கர் அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரி கடையை வந்து திறந்து வைக்க போயிருக்காங்க. இவங்க தான் வந்து சீஃப் கெஸ்ட். இவங்க போய் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பன் கட் பண்ணி அந்த கடையை வந்து திறந்து வைக்கலாம்னு சொல்லி போயிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னு சொன்னாக்கா, இவங்களால வந்து அந்த கடைக்குள்ளேயே போக முடியல. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து கூட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல மட்டும் 1 கோடி பேர் வந்து கூட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அர்ச்சனாக்காவுக்கு ஓட்டுகளே வந்து 19 கோடி பேர் வந்து ஓட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை வந்து பார்த்தீங்கன்னா 7 கோடி 8 கோடி அப்படின்னு தான் வந்து புள்ளி விவரம் சொல்லுது. ஆனால் அர்ச்சனாக்காவுக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 கோடி பேர். அந்த 19 கோடி பேரில் பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் அந்த கடையில் முன்னாடி அப்படியே வந்து கூட்டிட்டாங்க. அந்த இடமே வந்து ஸ்தம்பிச்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாக்காவால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த கூட்டத்தில் இருக்க முடியாமல் அந்த நெரிசலில் வந்து அடிபட்டு இதுபட்டு அப்படியே அவங்க வந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் கூட வரல. 1 கோடி ஓட்டு 19 கோடி ஓட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஒரு 20 பேர் கூட வரல. அதான் இந்த ஃபேமஸ் டைலாக் இருக்குல்ல, யாருமே இல்லாத கடைக்கு இவன் எதுக்குடா டீ ஏற்ற போனா அப்படிங்கிற மாதிரி யாருமே வரல போல இருக்கு. ஒரு 20 பேர் மட்டும். அது அந்த கடை உரிமையாளர் கூப்பிட்டு வந்திருப்பாங்கல்ல ஒரு 20 பேர், அந்த 20 பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க. அந்த 20 பேர்த்த வச்சுட்டு கடை திறப்பு விழாவுக்கு அவ்வளோதான், ஒரு சீனே இல்லை, அவ்வளோதான். அர்ச்சனாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சும்மா அதுக்கு டைட்டில் வின் ஆகிறதுக்குலாம் தகுதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம வேணால் சீரியஸாக பேசலாம், இந்த மாதிரி 1 கோடி பேர், நாங்கள் 19 கோடி பேர் அப்படின்னு சொல்லி. ஆனால் அர்ச்சனாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்கு தகுதியும் இல்லை. அந்த அளவுக்கு பெருசாக தமிழ்நாட்டு மக்கள் அர்ச்சனா வந்து ஏற்றுக்கவே இல்லைங்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். 20 பேர் தான். நீங்கள் அந்த ஃபோட்டோ பாருங்கள், வெறும் 20 பேர். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காரங்க வந்து கூட்டு வந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடை திறப்புல, அதனால வாங்க வாங்கன்னு சொல்லி அந்த கடை கஸ்டமர் இருக்காங்களா அவங்க தான் அர்ச்சனாக்கா ஃபேன்ஸ் சொல்லி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. உடனே அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த மாதிரி அர்ச்சனா வருது அப்படின்னோடனே அவங்களாம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கா ஃபேன்ஸ் வந்து குமிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்றுமே இல்லை. பாவம் 1 கோடி பேர்த்தில் ஒருத்தன் கூட வரல. So sad. இன்னைக்கு முழுக்க அர்ச்சனாக்கா வந்து சோகத்திலே உட்காந்துருப்பாங்க. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.